நம்மளும் கோயில் கெடா வெட்டு விருந்து விருந்துன்னு தான் போறோம்.
பாப்பா, ஏய் பாப்பா,
பாப்பா, ஏய் பாப்பா, என்ன வண்டி இது? ஆ கூப்பிடு, சாப்பிட்ருச்சான்னு கேளு.
Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து நான் சண்டே இதுமாக எடுத்திருந்தாங்க. சண்டே வந்து நாங்கள் ஃபேமிலியோடு கிளம்பி எங்கள் நாத்தனார் வீட்டுக்கு போயிட்டோம். எங்கே போயிருக்கோம் அப்படின்றத அப்படியே வீடியோவை கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க vlog continue பண்ணி பார்ப்போம். போட ஆரம்பிச்சிட்டாங்களாமா, அதனால் ரித்வின் நாங்கள் போக மாட்டான். மணி வந்து டியூட்டிலேருந்து வந்ததுக்கப்புறம் நான், அம்மா, பாப்பா, தம்பி, அத்தை எல்லாருமே வந்து செல்வி அக்கா வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டோம். டீச்சர் அக்காங்க வீட்டுக்கு. டீச்சர் அக்காங்க பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து குவார்ட்டர்ஸில் குடியிருந்தாங்க. அங்கேருந்து அவங்க குவார்ட்டர்ஸில் இருக்கவங்க எல்லாமே வந்து வண்டி கருப்புசாமி கோயிலில் வந்து கெடா வெட்டி இந்த மாதிரி ஆடி மாதம் ஒரு நாள் வந்து விருந்து மாதிரி வைப்பாங்க. ஸோ அதுக்கு தான் இன்றைக்கி வந்து கிளம்பிட்டோம். அதுக்கு தான் எங்களை கூப்பிட்டுருந்தாங்க. அதுக்காண்டி வந்து இப்போ போயிட்டுருக்கோம்.
பாண்டி கோயிலுக்கு இல்லை, வண்டி கருப்புசாமி கோயிலுக்கு.
வண்டி கருப்புசாமி நம்மளும் கோயில் கெடா வெட்டு விருந்து விருந்துன்னு தான் போறோம்.
ஆடி மாசம்னாலே ஒரே விருந்தாதான் இருக்கு.
நாளைக்கு வேற விருந்து, அப்புறம் எங்க குலசாமி?
நாளைக்கு வேற குலசாமி
எல்லா எல்லா கோயிலும் சாமி கும்பிடுறாங்க. ஆடி மாசம்னா கருப்புசாமி கோயில் ஃபுல்லா சாமி கும்பிடுறாங்க.
ஏய், எதுக்கு பாப்பாச்சி வரக்கூடாது?
அங்க வந்து பேயிடுங்களா?
பேய் இருக்கா?
பேய் பிடிச்சுக்குமா?
பேய் உன்னை பிடிக்காத, என்னை பிடிக்குமா? எவ்வளவு குல தெரியுது. சாமி வர வேணாங்கிற, பாப்பாச்சி வர வேணாங்கிற.
என்ன இந்த பிள்ளைய கார் வாங்கிச்சா? கீழே நீங்க ரெண்டு பேருமா இருக்கக்கூடாதா?
எதுக்கு நாங்க வந்தா உங்களுக்கு இடைஞ்சலா இருக்கா?
உங்க வரத்திட்டு இருக்கீங்க.
யாரை போய் விரட்டுறோம்?
உங்களுக்கு என்ன வரத்து?
ஓ, ரித்வினை விரட்டுறீங்களாமல?
மாமா வந்தா உன்னை என்ன செய்வாரு? தூக்கி இப்படி போட்டு பிடிப்பாரு உன்னை.
என்னென்ன ரூல்ஸ் போட்டு வராளா?
மேல தூக்கி போடக்கூடாது, கிச்சு கிச்சு காட்டக்கூடாது அப்படின்னு வருவேன்னு காலையிலே சொல்லிட்டேன் என்கிட்ட.
ஆ பாத்துக்க.
சரி, ரமேஷ் மாமாட்ட ஃபோன் பண்ணி சொல்லிருங்க.
ஐயோ வேண்டாம்ப்பா, சும்மா விளையாடுக்கு மா சொன்னேன் மாமான்னு சொல்லிடுறேன்.
சொல்லிருமா?
சாரி மாமான்னு சொல்லிடுறேன். சொல்லிடுறேன்.
அவளும் விளையாட்டுக்கு தான் சொன்னா.
சாரி மாமா அப்படின்லாம் சொல்ல மாட்டேன் மாமான்னு சொல்லிடுறேன்.
இன்னைக்கு அப்படியே மீன் வாங்கிட்டு வருவோமா? மீன் தொட்டி நேற்று வீடு கழுவில எடுத்து வச்சு கீழே எல்லாம் எனக்கு கஷ்டமா இருக்கு.
சீ, அந்த மீனா? நான் கூட என்னடா கோயிலுக்கு போற மீன் சார் மீன் வாங்கிட்டு வரலான்றியோ நினைச்சேன்.
தின்ற மீன்லயே
தின்ற மீன், நீ தின்ற மீன்ல இருப்பேன்னு நினைச்சேன் நான்.
எப்படி நினப்ப பத்தியா?
என்னடா மீன்
வளர்க்குற மீன் வாங்கிட்டு வருவோம், இல்லாட்டி கிளி வாங்கிட்டு வருவோமா புதுசா?
ஆ, மீன் தொட்டிக்கு மீன் தண்ணி மாத்த முடியல.
கிளி போயின்னு
ஆ, அந்த கிளியை வாங்கி அதுக்கு கூட்டி கூட்டி வாரம் வாரம் டெய்லி அழுவீங்க.
ஏ, அது கீழே ட்ரே கொடுத்துருவாங்களாமல, மித்ரா சொன்னான்.
டிராஃபிக்கு
சாமி கும்பிடுறா.
எப்ப பார்த்தாலும் சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்கு.
திருவிழா வர கோட்டை முனியப்ப சாமி. எங்க போயிட்டாங்க?
அட விட்டு எங்கிட்ட ஆண்டு போயிட்டாங்க.
யாரை விட்டுட்டு?
வண்டி கோயிலுக்கு போயிட்டாங்க.
என்ன கோயிலுக்கு போறோம் இப்ப நம்ம?
அவங்க நம்மளை விட்டுட்டு
சரி, எந்த கோயில், என்ன கோயிலுக்கு போறோம் இப்ப நம்ம?
வண்டிச்சாமி கோயில்.
வண்டி சாமி கோயிலா?
இப்ப நம்ம எந்த கோயிலுக்கு போறோம்?
வண்டி கருப்பு வண்டி கருப்பு.
வண்டி கருப்பு சாமி கோயிலு. நீ வண்டி கோயிலுன்ற. ஏ பாப்பா?
வண்டி கடிச்சாமி கோயில்.
பராசக்தி, ஓம் சக்தி, பராசக்தி.
ஓம் சக்தி.
ஓம் சக்தி பராசக்தி.
பராசக்தி
எப்படி? ஓம் சக்தி,
பராசக்தி
ஓம் சக்தி.
பராசக்தி.
பராசக்தி.
இப்ப ஏதோ சட்டியில கொண்டு வராங்க.
ஏதோ பொங்க வைப்பாங்க.
எப்படி பாத்தியா அந்த பிள்ளை சொல்லி சொல்லி கேள்விப்பட்டிருக்கு. ஏமாப்பா ஓம் சக்தி.
ஓம் சக்தி பரா ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி.
என்னது அது? என்னன்னு சொன்னா ஏ பாட்டி.
தீத்தூள் யாப்பாட்டி தீத்தூள்.
ஏய் பால் அது ஜில்லு வச்சு விடு.
இது டீ தூளா? இது டீ தூளா? ஐயோ உடச்சிடாத, போச்சு நாரிரும்.
பாப்பா, ஏய் பாப்பா, இந்த கற்பனா மம்மனை ஏன் கும்புவா?
ஏ மீனா
ஏ கேட்டுருச்சுடா, ஏ கேட்டுருச்சு.
ஓம் சக்தி பாப்பா.
ஏ வா, அந்த வரேன். ஆஹா, என்ன கோயிலுக்கு போறோம்னு கேளு.
வண்டிச்சாமி கோயில்.
வண்டி சாமி கோயிலுக்கு போறோம் மாமா. ஆ, விளாண்டு கொடுத்துட்டு போயிரு. அவன் என்ன பண்றானோ அதே தான் வேணும்.
விலையில கரட்டி ஒரு கையில போட்டுக்க. அந்த கண்ணாடி ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா போட்டுக்க.
அவன் ஒவ்வொன்றா வாங்கி பத்திரமா வைக்க, நீங்க வாங்கி ஒவ்வொன்றையும் தூக்கி தூக்கிட்டு போக. ராஜாத்தி அவங்களையும் இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அவங்க ஏதோ வந்து ஒரு கடை ஓப்பனிங்காக போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ டைம் இருந்தால் நான் நேராக கோயிலுக்கு வந்துடுறேன் அப்படின்னாங்க. பாப்பா இருந்துட்டு கையில் வந்து கேட்டுக்கிட்டு இருந்தா.
வாய் வை.
ஈ ஈ காட்டு.
நீ அத்தை மாதிரி வாய் வச்சாதான் அழகா இருப்ப நீ.
ஏ வாங்க போகலாம்.
நேராக குவார்ட்டர்ஸ்லேருந்து மொத்தமாக அவங்க வேன்லேயே போயிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. லாஸ்ட் இயர் வந்து நம்ம நேராக வந்து கோயிலுக்கே டேரெக்டாக போயிட்டாங்க. இந்த வருஷம் வந்து கொஞ்சம் கூட்டம், உள் பக்கம் வந்து வண்டி வேறு எதுவும் விடுறதில்ல அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு தான் நம்மளும் வந்து வண்டி இங்கே நிப்பாட்டிட்டு கூட வந்து அவங்க குவார்ட்டர்ஸில் போய் அந்த வேனில் வந்து போனோம். இந்த கோயிலுக்கு நான் இதோட வந்து ஒரு மூணு தடவை போயிருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். நம்ம கார் வந்து எடுத்திருந்த வருஷம் சும்மா போய் சாமி கும்பிட்டுட்டு காருக்கு வந்து பூஜைலாம் போட்டு வந்தோம். நெக்ஸ்ட்டு போன வருஷம் வந்திருந்தேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ தான் வரோம். பிள்ளைங்க ரெண்டு பேர்த்துக்கு வந்து அப்படியே தூக்கம் தள்ளுது. மகிழினியை தூங்க விடக்கூடாது அப்படின்றனால ஹர்சன் வந்து நான் சும்மா நோண்டிகிட்டே வந்துட்டு இருந்தான். ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறான் அப்படின்றனால அவங்க அப்பா கிட்ட போயிட்டா மகிழினி வேகமா.
இந்த டைம் நடக்க வேண்டிய சூழ்நிலை ஆகிவிட்டது. எங்கள் அம்மா எங்க? அங்கே வரைக்கும் போகணும். பாத்தியா ட்ரெயின் ட்ராக்கு?
இந்த கோயிலுமே பார்த்தீங்க அப்படின்னா பாண்டி கோயில் மாதிரி தாங்க. கொஞ்சம் வந்து வண்டி இதெல்லாம் நம்ம எங்கேயாச்சும் எடுத்துகிட்டு போகிறோம், புதுசாக ஒரு வண்டி வாங்குகிறோம் அப்படின்னா மேக்ஸிமம் இந்த ஏரியாவில் இருக்கவங்க இந்த கோயிலில் வச்சு பூஜைலாம் போட்டு சாமி கும்பிட்டுட்டு தான் எடுத்துகிட்டே போவாங்க. கொஞ்சம் க்ரௌட் அதிகமாக இருக்குது அப்படின்றனால தான் வண்டி வந்து அந்த சைடு ரோட்லேயே வந்து நிப்பாட்டிட்டாங்க. உள்ளே கொஞ்சம் தூரம் நடந்து வந்தேன். அம்மா வந்துட்டு இவ்வளோ தூரம் நடக்கணுமா அப்படின்னு தெரிஞ்சால் நான் கொஞ்சம் யோசிச்சிருப்பேனே வர்றதுக்கு அப்படின்னாங்க. ஒரு வாக்கிங் மாதிரி போகலாம் வாமா அப்படின்னு சொல்லிட்டு தான் அம்மாவை இழுத்துகிட்டே வந்து வந்துட்டேன். அத்தை அம்மா ரெண்டு பேருமே கொஞ்சம் பின்னாடி தான் நடந்து வந்துட்டு இருந்தாங்க.
சரி வாங்க. ம் ம்
இந்த கோயிலுக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா கோயில் உள்ளே வந்து லேடிஸ் not allowed. சின்ன பொண்ணுங்களாக இருக்கவங்கள வேணால் உள்ளே வந்து போகலாம், சாமி கும்பிட்டு வரலாம். பேலன்ஸ் இருக்கவங்க எல்லாமே வெளியே நின்று தான் கும்பிடணும். திருநீர் மட்டும் கொண்டு வந்து கொடுப்பாங்க, நம்ம அதை வாங்கி வச்சுக்கலாம். உள்ளே பயங்கர கூட்டம் அப்படின்றனால அந்த ஐயர்லாம் யாரும் வெளியே வரல. ஸோ உள்ளே உள்ளே போய் சாமி கும்பிட்டவங்க கொண்டு வந்து கொடுத்தாங்க, அதை தான் வாங்கி வச்சுக்கிட்டோம்.
முன்னாடிலாம் இவ்வளோ கூட்டம் இருக்காது மீனா, இப்போ தான் அதிகமான கூட்டம் ஆயிடுச்சு.
நம்மள மாதிரி தான் ஆளுக உள்ளேயே போன வருஷம் வண்டி உள்ள வந்து
ம் சாப்பாடு ஒரு பக்கம் வெந்துக்கிட்டே இருக்கு, கறி பக்கம் கறி ஒரு பக்கம் வெட்டிக்கிட்டே இருக்காங்க. நம்ம இந்த காலேஜுக்குள்ளே போய் சாப்பிட போகிறோம். குழம்பு கொதிக்குது. இங்கே நான் படித்த காலேஜ், அப்பா அந்த காலேஜில் படித்தேன் தெரியுமா?
எங்க இருக்கு?
இந்த காலேஜ் இந்த காலேஜ் இந்த காலேஜ் இல்லை, இந்த கம்பெனி காலேஜ்.
எங்க
இது ஆர்ட்ஸ் காலேஜ்.
எங்க பாரு?
இந்த இதுதான் காலேஜு.
இங்க பச்சை.
ம்.
சாப்பிடணுன்றே. சரிம்மா, சாப்பிடாட்டி அடிப்பாங்க அப்படின்னா அடிப்பாங்களா?
எங்க? ஆ கூப்பிடு, சாப்பிட்ருச்சான்னு கேளு. மீனா நல்லா இருந்துச்சா சாப்பாடு?
தேவி, மீனா தேவி.
மீனா தேவியா? உன் பேரு என்னது? என்ன நீ? என்ன நீ? மணியா? மணி யாரு?
அப்படிதானடா.
ஆமாம். பாப்பா மாமா கையை இறுக்கி பிடிச்சிக்கோ. கையை ஓட, கையை உடச்சிரு.
மதியம் லஞ்ச் வந்து அங்கேயே சாப்பிட்டுட்டு திரும்பி வந்து வர வழியில் அம்மா வந்து சாமி கும்பிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்பயும் தான் க்ரௌடாக இருந்துச்சு. லைட்டாக முன்னாடியே நின்று சாமி கும்பிட்டுட்டு இப்போ ரிட்டர்ன் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. ஹர்சன் வந்து மகிழினியை விடவே மாட்டேன் அப்படின்ட்டான். கொஞ்ச நேரம் பாப்பா பாப்பான்னு கொஞ்ச நேரம் தூக்கி வச்சுட்டு இருந்தான். வம்புழுக்கையில் தான் அவள் ரொம்ப டென்ஷன் ஆயிடுவான். மற்றபடி ஹர்சன் எல்லாத்துக்கிட்டையுமே வந்து கொஞ்சம் ஜாலியாக விளையாடுவா. பாப்பாவை வம்புழுக்கிறக்காண்டி அவளோட ஸ்லிப்பரை ஒன்று பிடுங்கிட்டு வர்றாங்க. மணி அதை வாங்குறதுக்கு தான் ஓடி ஓடுறாரு.
ஏ ட்ரெயின் போகுது.
எப்படி?
கர்ச்சீப் வச்சிருக்கியா மீனா? உனக்கு எப்படி வேர்த்து பாரு.
இல்லை இல்லை, எனக்கு ஒன்றும் இல்லை.
இங்க கர்ச்சிப் இருந்தா இருக்கு இருக்கு. தண்டாங்க எடுக்குதா? ஆம்ஸ்
ம் இங்க ஒரு வாங்க வாங்க, அப்படியே எங்க வீட்டுக்கு வாங்க போலாம். குட்டி மாமா கூட வா போலாம். வா வா போலாம், வா வா எங்க வீட்டுக்கு வா வா. வாங்க அப்படியே போய் டீ குடிச்சிட்டு போலாம்.
அதே அவன் கேக்குறத பாரு.
இந்தா உனக்கு டீ.
அப்ப அந்த இடம் மட்டும் அப்படி ஊசியா இருக்குமா? ஐயோ சாமி,
ஏ அத்தைக்கு பாய் சொல்லிட்டீங்களா? அத்தைக்கு பாய் சொல்லிட்டியா இல்லையா?
காலை விடுறி. பாய் சொல்லு.
பாய்.
ஒரு முத்தம் கொடுத்துரு.
லைட் எரியுமே. பாய்.
சரி, ஒரு முத்தம் கொடுத்துரு. ஒரு முத்தம் கொடுத்துரு.
அத்தை நாளைக்கு வரவா?
வா வாங்க
ஆ நாளைக்கு வரேன். பாய். சரி நான் பேண்ட் எடுத்துட்டு வந்துடுறேன், எடுத்துட்டு வந்துடுறேன்.
நாளைக்கு பேண்ட் எடுத்து வந்துருங்க.
ஆ உனக்கு டவுசர் எடுத்துட்டு வரேன். ஆ எடுத்துட்டு வரேன். சரி பாய், போயிட்டு வாங்க.
பாய் வே போயிட்டாங்க.
பண்ணா
ஏமாத்தினீங்கல்ல.
எதுக்கு ஏமாத்துறாங்க?
எதுக்கு ஏமாத்தணும் உன்னைய?
போகவே இல்லை.
எங்க போல?
அங்க போகவே இல்லை.
எங்க போல?
பாண்டியத்தைய பார்க்க போலாமா?
ஏமாத்தினீங்கல்ல.
என்ன உன்னை ஏமாத்தணும்? எங்க டிரைவர் டிரைவர் ஈரோடு போங்கன்னு
டெய்லி போங்க.
இந்தா போயிட்டே இருக்கேன்.
போய்கிட்டே இருக்காமா.
ஏன் அத்தையை பார்க்கணுமா?
உண்டியல் வந்து உடஞ்சிலங்க. அந்த காயின்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். அதை கொண்டு போய் கடையில் கொடுத்துட்டு நோட்டை வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்றக்காண்டி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். கோயில் வந்து சாமி கும்பிடு வருது. ஸோ வந்து இந்த காய் இந்த காயின்ஸ் எல்லாமே வந்து நம்ம கோயிலுக்குன்னு தான் வச்சுருந்தேன். சரி, அதை கையோட வந்து நோட்டாக மாற்றிட்டு வந்து கோயிலுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் இப்போ வந்து கடைக்கு எடுத்துகிட்டு போக போகிறேன். ஏய் வரியா இல்லையா? உண்டியல் காசை நீ உடச்சு பாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.